ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன் கண்ணில் பட்டது உனக்கு பேரதிர்ஷ்டம். நாளைய விடியல் என்பது உன் குழந்தைக்கு இன்னமும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. நாளைய நாள் வெற்றி விடியல். என் குழந்தை, நீ எதிர்பார்த்த ஒருவரின் உதவியை பெறக்கூடிய விடியல். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை யார் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய போகின்றார்கள். இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுது அந்த நேரத்தில் உனக்கு கிடைத்த சில ஆறுதல்கள் உன்னை இன்னமும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான உண்மை. அதில் இந்த varahi என்னுடைய ஆறுதலும் ஒன்று. என் குழந்தை ஒவ்வொரு நாளும் மனம் வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகியானவளின் ஆறுதலை கேட்டு உன் மனதை நீ தேற்றி இருக்கின்றாய். நாம் இந்த சூழ்நிலையில் இருந்து கடந்து வர வேண்டும் என்று உனக்கு நீயே ஆறுதலை சொல்லி இருக்கின்றாய். உனக்கு நீயே சொல்லிக்கொண்ட ஆறுதலும் இந்த வராகியானவள் என்னுடைய ஆறுதலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவிகளை அன்று கொடுத்திருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற சில உதவிகள் உனக்கு இவர் மூலமாகத்தான் கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தையே, பல நாள் கஷ்டங்கள் ஒரு நாள் நிச்சயமாக முடிவடையும். பல நாள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நாளில் உனக்கு நல்ல முடிவினை கொடுக்கும் என்பது உண்மையானால் நிச்சயமாக இன்று நான் சொல்வதை நீ தவிர்த்து விட மாட்டாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வினை தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த varahi என்னுடைய வாக்கு உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வினை நிச்சயமாக கொடுத்துவிடும். எந்த பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு எந்த நேரத்தில் வந்தது என்று சற்று சிந்தித்து பார். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யும் பொழுது, அல்லது யாருக்கேனும் உதவி செய்யும் பொழுது, அல்லது இந்த வாழ்க்கையில் நினைத்ததை அடைகின்ற தொலைவில் இருக்கும் பொழுது, இப்படி உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேர்கின்ற நேரத்தில்தான் நீ பிரச்சனைகளை சந்தித்தாய். அப்படியானால் பொறாமை எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தியதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் என்பது காரணம் என்பதுதானே உண்மை. நீ நல்ல நிலையில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் செய்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் தான் உனக்கு கஷ்டங்களாக மாறியது. இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொண்டதன் பலன்தான் இன்று இத்தனை சூழ்ச்சிகளுக்குள்ளும் நீ சிக்கி தவிப்பதற்கான முக்கியமான காரணம். எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து இப்பொழுது ஒரு நிலையில் நிற்க நீ பழகிவிட்டாய். இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை வெறுக்க நீ தயாராக இல்லை. ஒரு நாளும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகுவதற்கு நீ தயாராக இல்லை. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதனால் வரையிலும் நீ பட்டு அவமானங்கள் எல்லாம் உனக்கு முடிவடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதை உனக்கு நீக்கி கொடுக்கக்கூடியவரை நாளை விடியலில் நீ சந்திக்கப் போகின்றாய். அதாவது என் குழந்தையே, ஒரு செயலை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் முதலில் உன்னுடைய தலையிலிருந்து உன்னுடைய பாதம் வரை இருக்கின்ற நரம்புகள் எல்லாம் துடிக்க வேண்டும். இந்த நரம்புகள் துடித்தால்தான் நீ செயல்களை எல்லாம் சரியாக செய்யப் போகிறாய் என்று அர்த்தம். வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு எப்பொழுதும் துடிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு உதவிகளை செய்ய வரக்கூடியவர் நிச்சயமாக உனக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்து விடுவார். நீ என்ன நினைக்கின்றாய் என்பதனை உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடுவார். எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்றாய் என்பதை அவர் நன்கு உணர்ந்துதான் உன்னை தேடி வருகின்றார். அவரினுடைய உதவி உனக்கு தேவைப்படுகின்றது என்பதனால்தான் அவர் உன்னிடத்தில் வரவேண்டியது கட்டாயம் வந்திருக்கின்றது. என் குழந்தைக்கு நாளைய விடியல் என்பது என் குழந்தைக்கு இந்த நாளில் உன்னுடைய விடியல் நாளைய விடியல். தெய்வங்களை வணங்கி என் குழந்தை உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றிய வேண்டியதனால் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்கக்கூடாது. ஏனென்றால் நாளை தெய்வங்கள் எல்லாம் அவர்களுடைய சக்திகளை அதிகரித்து கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் என் குழந்தை எந்த ஒரு செயலையும் தொடங்காமல் தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அவர்களை நீ வழிபட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் கிடைக்கும். அதன் பிறகு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலுமே உனக்கு வெற்றி கிடைக்கும். நாளை நீ செய்ய தொடங்கக்கூடாது, தவிர செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த செயலில் உனக்கு வெற்றி உறுதி என் குழந்தையே. அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற நாளைய விடியலில் நீ உனக்கானதாக்கி கொள்ள வேண்டும். இந்த நாளில் நீ வழிபட வேண்டும். அதாவது பைரவரை நீ வழிபட வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியலில் நீ அவரை வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நாளை பைரவனுடைய புகைப்படம் எதுவும் இல்லை. அம்மா, நான் யாரை வழிபடுவது என்று என் குழந்தை கேட்பாய். ஆனால் சிவபெருமானின் அம்சமாக விளங்கக்கூடிய அவரை நீ சிவபெருமானை அவராக நினைத்து வழிபட்டால் எப்பொழுதும் அவரினுடைய அன்பு அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து நாளை உன்னிடத்தில் எந்த பொருளை யார் வந்து கொடுக்கப் போகின்றார்கள் என்று தானே இப்பொழுது யோசிக்கின்றாய்.
என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு லட்சுமி தாயானவளின் அம்சமாக உன்னிடத்தில் யாரேனும் ஒரு பெண் வந்து விபூதியையோ அல்லது குங்குமத்தையோ மங்களகரமான ஏதேனும் ஒரு பொருட்களையோ கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்றால், என் குழந்தை, நீ நாளை லட்சுமி தாயான வழி பெற்று உன் வாழ்க்கையில் உனக்கான செல்வ நிலையை உயர்த்தப் போகிறாய் என்று அர்த்தம். அவரினுடைய அருள் உன் பக்கம் திரும்பி இருக்கிறது என்று அர்த்தம். அவர் உனக்கு நல்லதை செய்ய நினைக்கின்றார் என்று அர்த்தம். என் குழந்தையே, ஆடி மாதத்தினுடைய இந்த நல்ல நாளில், அதாவது அது மட்டுமல்லாது இந்த நாளில் அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள். இந்த நாளில் நீ என்னை தேடி வந்திருப்பதனால் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விருப்பத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகின்றது. எதை நினைத்தும் கலங்காமல், எந்த ஒரு பிரச்சனைகளை நினைத்து மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாமல், உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் எதிர்நோக்கி நாளைய விடியலை என் குழந்தை நீ எதிர்கொள்ள வேண்டும். என்னதான் நடந்துவிடப் போகின்றது இந்த வாழ்க்கையில்? யாரால் என்ன செய்துவிட முடியும்? உனக்கான விஷயங்கள் உன்னை வந்து சேர்வதற்கு வேறு யார் பொறுப்பாக முடியும்? எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது, உனக்கு மட்டுமே அது நிறைவானது. உன்னால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருந்துவிட்டாலே போதும். உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றி விடுவாய். இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பிழைத்துக் கொள்வாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நன்மைகளும் அடங்கி இருக்கின்றது என்பதனை முதலில் என் குழந்தை நீ உணர்ந்தாலே போதும். எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் நிச்சயமாக மாறும் என்பதை நம்புவது உறுதியானால் அது நாளை நடக்கும் என்பதை நீ நம்பு. நாளை உன் நெற்றியில் விபூதி இட்டுக்கொள். நிச்சயமாக தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு கிடைத்துவிடும். மனதில் எப்பொழுது எல்லாம் தைரியம் குறைகின்றதோ, ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது தடுமாற்றம் ஏற்படுகின்றதோ, அந்த நேரம் தெய்வத்தின் முன் நின்று விபூதியை எடுத்து உன் நெற்றியில் இட்டுக்கொள். நேற்று நிறைய இட்டுக்கொள், நெற்றி நிறைய இட்டுக்கொள். நிச்சயமாக அடுத்த நொடியே உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உன் மனதிற்குள் தெளிவு கிடைக்கும். ஏதோ ஒரு அமைதி உனக்குள் வந்துவிடும். இதை செய்து பார், நிச்சயமாக உனக்கு உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு மாற்றங்கள் நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆகையால் நீ என்னிடம் வருத்தப்பட வேண்டாம். நான் உனக்காக ஒவ்வொரு நான் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் நீ அம்மா எனக்கான வேண்டுதல்கள் நிறைவேற்றி தாருங்கள் என்று நீ கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் முடிவதற்குள் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். நம்பிக்கையோடு செயல்படு. எல்லாவற்றிலும் உனக்காக நான் இருந்து உனக்கான வெற்றியை நான் உனக்கு திருப்பித் தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.